தென்னிந்தியாவின் பாதுகாப்புத்துறை புதிய தொழில்நுட்பங்கள் கண்காட்சி டிசம்பர் நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. கோவை மாவட்டம் ஈச்சனாரி பகுதியில் உள்ள ரத்னம் கிராண்ட் ஹாலில் தென்னிந்தியாவின் பாதுகாப்பு துறையில் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கும் புதுமையாளர்களை ஒன்றிணைக்கும் விதமாக சீடா டிஃபென்ஸ் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரும் டிசம்பர் நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை ஆகிய மூன்று நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஓய்வு பெற்ற மேஜர் மதன்குமார், இளம் புதுமையாளர்களிடமிருந்து புதிய பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை கண்டறிய ஐடெக்ஸ் வகிக்கிறது. இந்திய ஆயுத படைகளுக்கான நடைமுறை தீர்வுகளை மாற்றும் விதமாக ஆத்ம நிர்பர் பாரத்திலும் தேசிய நோக்கை வலுப்படுத்துகிறது. இந்தியாவில் மூன்று லட்சம் கோடி ரூபாய் பாதுகாப்பு உற்பத்தி இலக்கை நிர்ணயித்துள்ள நிலையில் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு கோவையில் எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி முதலீடு திட்டமிடப்பட்டுள்ளதால் முக்கிய பாதுகாப்பு உற்பத்தி வளாகமாக மாறும் எனவும், இதன் மூலம் ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் மற்றும் உற்பத்தி நிலையங்கள் உருவாக்கப்படும் என தெரிவித்தனர். எதிர்காலத்தில் போர் திறன்களை வலுப்படுத்தும் விதமாக இந்தியாவில் உருவாக்கப்படும் பாதுகாப்பு அமைப்புகள் வலுப்படுத்தும் விதமாக கோவை முக்கிய மையமாக திகழும் என தெரிவித்தார்.